ஒரு குட்டி மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்றேன். ஒரு சாயங்கால வேளையில மிதமான காத்து வீசிட்டு இருக்கு. ஒரு ரூமோட ஜன்னல் கதவு திறந்திருக்கு. அந்த ரூம் உள்ள 4 மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருக்கு. லேசா காத்து வீசின உடனே அதுல இருந்த மொத மெழுகுவர்த்தி, ஐயோ காத்து வீசுதே, நான் அணைஞ்சு போக போறேன் அப்படின்னு பலவீனமா கத்தி சொல்லிட்டு லேசா காத்து அது மேல பட்ட உடனே அணைஞ்சு போயிடுச்சு. அதோட பேர் அமைதி. ரெண்டாவது மெழுகுவர்த்தி அது மேல காத்து பட்டதுமே என்னால இதை வந்து எதிர்த்து நிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதுவும் அணைஞ்சு போச்சு. அதோட பேர் அன்பு. மூணாவது மெழுகுவர்த்தி வளைஞ்சு வளைஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுவும் இதுக்கு மேல என்னால முடியாது, எதிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அதுவும் அணைஞ்சு போயிடுது. அதோட பேர் அறிவு. நாலாவது மெழுகுவர்த்தி மட்டும் நான் அணைஞ்சு போக மாட்டேன், நான் அணைய மாட்டேன், எவ்வளவு காத்தடிச்சாலும் என்னால எரிய முடியும் அப்படின்னு சொல்லி காத்தோட மல்லு கட்டி ஜெயிச்சிடுது. கடைசியில காத்து நின்னு போது அந்த ரூம்ல ஒரே ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த ரூமுக்கு ஒரு சின்ன பையன் வரான். அடடா, காத்துல வந்து 3 மெழுகுவர்த்தியும் அணைஞ்சு போச்சே அப்படின்னு கவலையோட சொல்றான். அதுக்கு எரிஞ்சிட்டு இருந்த நாலாவது மெழுகுவர்த்தி சொல்லுது, கவலைப்படாத, இந்த ரூம்ல நான் எரிஞ்சிட்டு இருக்கேனே அப்படின்னு. ஆனா அந்த பையன் சொல்றான், ஆனா மத்த 3 மெழுகுவர்த்தியும் அணைஞ்சு போச்சே அப்படின்னு. கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, என்னை வச்சு மத்த 3ஐயும் நீ பத்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுது அந்த மெழுகுவர்த்தி. அந்த பையன் உன்னோட பேர் என்ன அப்படின்னு ஆர்வமா கேக்குறான். உடனே அது என் பேர் தான் நம்பிக்கை அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லுது. நம்ம வாழ்க்கையிலயும் இதே தான். கஷ்டம், கவலை, ஏகப்பட்ட பிரச்சனை, சமாளிக்கவே முடியாத பிரச்சனை எவ்வளவு வேணா இருக்கலாம். இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற நிலைமையில இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்மளுக்கு நம்பிக்கைன்ற ஒரு சிறு ஒளி இருந்தா போதும், நாமளும் பிரகாசமா இருக்க முடியும், நம்மளை சுத்தி இருக்கவங்களும் நம்ம மூலியமா பிரகாசமா இருக்க முடியும். நம்ம வாழ்க்கையில நம்மளை விட்டு எது போனாலும் நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருந்தா போதும், நம்ம இழந்த எல்லாத்தையுமே நம்மளால மீட்டு எடுக்க முடியும். உங்களோட பர்சனல் லைஃப் டெவலப் பண்ண மோட்டிவேட் பண்ற மாதிரி குட்டி குட்டி கதை, நிறைய கருத்துக்கள் இந்த சேனல்ல வந்துட்டே இருக்கும். லைஃப் சேஞ்சிங் வீடியோஸ்க்கு Power Of Positivity தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மோட்டிவேட் ஸ்டோரியில உங்களை பாக்குறேன்.